வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் கணேஷ் தியேட்டர் வளாகத்தில் வைத்து வேலாயுத நாடார் கோமதி அம்மாள் கல்வி அறக்கட்டளை சார்பில் மாபெரும் நலத்திட்ட உதவிகளை தொழிலதிபர் எஸ் வி கணேசன் வழங்கினார். இதில் முன்னூறு நபர்களுக்கு சேலைகள், இருநூறு நபர்களுக்கு வேஷ்டிகள், இருநூறு மாணவ மாணவிகளுக்கு தலா ஐந்து நோட்டுகள் வீதம் மற்றும் பெண்களுக்கு ஆறு தையல் மிஷின் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி நாராயணன், பாளையங்கோட்டை புனித இஞ்ஞாசியார் கல்வியியல் கல்லூரி உளவியல் துறை உதவி பேராசிரியர் இந்திரா ராசமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை இளஞ்செழியன் செய்திருந்தார். வந்திருந்தவர்களை சரத்கண்ணன், நம்பிராஜன், கே டி பாலன் வரவேற்றனர். கே வி கண்ணன் வாழ்த்துரை வழங்கினார். தவசி நாடார் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சியில் Ramar, Alagesaraja, Muthu, Annamalai, S P T Alagesan, Kabilan, Vijayakumar, Maharaja, Michaelraj, Thangaraj, Shankar, Kannan, Rajamani, Malar, Maharaja, A S Raja, Pettai Velmurugan, Surandai Murugan மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஏன் துண்டே போடல என்று மறுபடியும் கேட்டாங்க. உடனே அதுக்கு அவர் மறுப்பு சொல்லிக்கிட்டே வந்தார். இருந்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு அதை விடாமல் கேட்டனால், ஒண்ணு இல்லப்பா, என் சட்டை கிழிஞ்சிருக்குன்னு சொல்லி துண்டை எடுத்து காமிட்டார். அப்படி ஏழ்மைப்பட்டவர் தான் நம் பெருந்தலைவர் காமராஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த இலவச
இது ஜாதியால் கூடுகின்ற கூட்டம் அல்ல. ஒரு ஜாதியின் தலைவன், ஒரு ஜாதி எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் அந்த சமுதாயம் மக்களுக்கு என்ன செய்கிறது என்பதை அடையாளம் காட்டுகின்றதுதான் அந்த சமுதாயம். அந்த சமுதாயம் இந்த மக்களுக்கு அழிவில்லை. இந்த சமுதாயத்தால் எந்த மக்களுக்கும் அழிவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தில் பிறந்தவர் தான் என் பாசத்திற்குரிய சகோதரன் அருமை சகோதரன் எஸ் வி கணேசன். அவரை வாழ்த்துவதற்கு எனக்கு வயது பத்தாது, இருந்தாலும் வாழ்த்துவதற்கு ஆண்டவன் வைகுண்டர் இருக்கின்றார். எல்லா வல்ல இறைவனை தொழுது அண்ணனுடைய இந்த பணி ஆண்டுகள் நூறை கடந்தும் ஆயுள்கள் நூறை கடந்தும் என்றென்றும் ஏழை மக்களுக்கு இந்த நல்ல காரியங்களை செய்வதற்கு அண்ணனுக்கு உறுதுணையாக உற்ற துணையாக அவருக்கு வாய்த்திருக்கின்ற மனைவி ஒரு
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.